டேய் ஆடு
புற போட்டியா? இன்னும் கொஞ்சம் புற போடு. சாப்பிட்டுச்சா?
சாப்பிட்டுச்சு.
இன்னும் கொஞ்சம் குறை போடு.
இந்த தாம்மா
இன்னும் கொஞ்சம் புற போடு.
ஆ, அதெல்லாம் குறை இல்லை.
அப்பா இதாப்பா
ஆ,
இப்பதான் வந்தது திரும்ப போட்டேன்.
நான் வெளியே போகிறேன், நான் வாங்கின்னு வரேன்டா.
வாங்கிட்டு வா.
பொற வாங்கிட்டு வராங்கடா. இப்போ இல்லைடா, சொன்னா கேளுடா. அப்பா அப் நீ எந்த பூனை வளர்த்தாலும் சரிப்பா, உன் மேலே தான் எல்லாம் பாசமாக இருக்கு.
அவன் தானே தீனி போடுறான், அதுதான்.
ம் ஆமாவா? ஆ அப்போ நான் போடலையா அப்போ? ம் சரியான ஆள் தானே நீ.
அவங்க கொடுத்து தான் நீ போடுறேன்னு தெரிஞ்சு போகுது.
என்னடா இன்ஸ்டண்ட்டாக பார்த்து அசிங்கம் பற்றிட்டேன் அண்ணனை. டேய் என்ன ஆளாளுக்கு அசிங்கம் பத்துறீங்க? இங்கே பாரு, கேமரா பாரு, எப்படி அசிங்கம் பத்தலாம் நீ?
ஆமாம், அவன் கொடுத்து தான் இந்த இதுன்னு அவன் தான் நல்லா தெரிஞ்சுது.
வா தலையில் கொட்டுறேன் பாரு. அசிங்கப்பத்துவ அசிங்கப்பத்துவ. ம் ம் தடுத்து தடுத்து நிறுத்தக்கூடாது போகிறவங்கள. இங்கிட்டு வா, இங்கே வா. போகிறவங்கள எப்பயும் தடுத்து நிறுத்தக்கூடாது, சொன்னா கேளு. போயிட்டு வரட்டும்.
போய் வாங்கின்னு வரேன்டா.
வெளியே நாய் இருக்குது, புறா வாங்கிட்டு வராரு, நீ தின்னு ஓகேயா? பத்து நிமிஷத்தில் வந்துடுவார். பத்து நிமிஷம் நீ இந்த ஏதோ இதில் படுப்பில்ல, அதில் படு.
நான் போனால் அது எஸ்கேப் ஆகிடும்.
அப்படியாடா எஸ்கேப் போயிடுவியா? கொன்றுவோம் போடுவா. வந்தோடனே தின்னுட்டு தான் போகிற.
ஆமாம், எஸ்கேப் ஆகிடும். அப்பா இல்லைன்னா அப்படிதான்.
அப்பா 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 நீ போறியே அப்பா. அது என்ன பாட்டு பாடுறியா நீயா? பாடு பாடு. அப்பா அப்பான்னு பாடு. அம்மா அம்மான்னு தான் பாடுவாங்க, நான் அப்பா அப்பான்னு பாடு. என்ன என்ன தெரிகிறதுங்க? ஒன்றும் தெரியலையே. லெமன் வேணுமா? பயன்புத்த நீ தான் துள்ளினா லெமன் வச்சு தான் அடிப்பேன்.
ஏய், அவனை ஃபோன் எடுத்துட்டு போறான்.